I got nightmares in my head, I
வணக்கம் சொந்தங்கள். நாங்கள் இப்ப என்னன்னா புங்குடுதீவுல வெள்ளப்பெருக்கால பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு நிவாரண உதவிகள் தற்போது செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அவைக்கூடிய கால உணவுகள் வந்து புங்குடுதீவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக புங்குடுதீவு மத்திய கொல்லி, அடுத்ததாக வந்து சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம். அப்ப அந்த சித்தி விநாயகர் பள்ளிக்கூடத்துல அண்ணளவா 15 குடும்பங்கள் அப்ப இந்த இடத்துல தங்கி இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கு மிக முக்கியமான தேவைப்பாடாக அவ என்னன்னு சொன்னா வெள்ளப்பெருக்கால வந்து அவை இந்த வீட்டுல இருக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது.
ரோட்டுகள் தான் ஒழுங்கில்லை. இனி ரோட்டுகள்ண்டா இனி குறியட்டுவான போகிற நேரத்தில் அந்த பாலமே உடைஞ்சி ரோட்டில் தார் ரோட்டை அள்ளி ரோட்டில் போட்டுரும். அப்போ என்ன போக்குவரத்து செய்கிறது? இந்த இன்றைக்கு பஸ் ஓட்டத்தை நிப்பாட்டிக்கணும், அது 2 பஸ் மட்டும் ஓடிக்கணுமா, மிச்சம் ஓட மாட்டினோமா? அப்போ என்ன செய்கிறது?
இந்த அவலில் வேண்டி தேங்காய் பூ போடாமல் எனக்கு வயிற்றில் அல்சர் சமைச்சு ஆகிறதுக்கு சரி பின்னர் என்னதுன்னு ரெடி ஆகிடுச்சு. விறகு விறகு ஒன்றும் இல்லாமல் என்னண்டு சமைக்கிறது? என் வீடு அப்படி அடுப்படியாக மேதன் என்ன விட்டானியா காரை கரண்ட் ஓடுது. அதை 4 மணி தான் கூட்டி எடுக்கிற அழுத்து போகுது. வீடுக படுக்க அதோட அது பிள்ளைங்க போயிடுச்சு.
இப்போ இந்த மழை வெள்ளத்துக்குள்ள இப்போ முழங்கால் வாட்டி தண்ணி இன்னும் ஒரு 2 வாட்டி மழை பெய்யுதுண்டா சரி வீட்டுக்கு தண்ணி ஏறிடும், எந்த மாற்றமும் இல்லை. இப்படியே கோயில் வாசால அது வழியாக இருக்கணும் போய் சார். நம்மளுக்கு இப்போ இருக்குது எல்லாம் ஒரு 15 குடும்பம் போய் இருக்குது அங்கே பள்ளிக்கூடத்தில். இனி அவளுக்கு சாப்பாடு என்ன மாதிரின்றது தெரியாது, அங்கேயே சமைச்சு சாப்பிடணும், என்ன பிரச்சனையும் தெரியாது. நாங்களும் இனி அள்ளி கட்டினா அங்கே போகணும். தண்ணி ஏறிச்சுன்னா ஒன்றும் செய்யலாது. அப்படி இந்த ரோட்டால் வான் பாஞ்சு மாதிரி பாஞ்சு இப்போ கொஞ்சம் தண்ணி வத்தி இருக்குது. கடல் அங்கே பெரிய வெள்ளம், சமையல் சாப்பாடு தொழில் பாடும் இல்லை, விலையெல்லாம் எல்லாம் குப்புற விழுந்துட்டு. இந்த 3 நாளாக இந்த காற்றோட சரி எங்களோட ஆட்டம் சரி. இந்த தொழிலுக்கு போய் இன்றைக்கு ஒரு அரை கிலோ 1 கிலோட வாரம். பட்டியலில் மீன் இல்லை, பிடிக்கிற மீனும் விலை இல்லை, 600 ரூபா 300 ரூபா 200 ரூபாலே போகுது.
அதால இந்த மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மரங்கள் விழுந்திருக்குது. அதே போன்று அவர்களுடைய வீடுகள் வந்து என்னன்னு சொன்னா அந்த அளவு தண்ணி வீட்டுக்குள்ள தண்ணி பூந்திருக்குது. அப்ப அதால அவை வந்து இருக்க முடியாத ஒரு நிலையில அப்ப இந்த சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம், புங்குடுதீவு மத்திய கல்லூரி, இப்படி புங்குடுதீவுல இருக்கிற முக்கியமான பொது இடங்கள்ல இந்த மக்கள் வந்து தங்கி இருக்கிறோம். இந்த மக்களுக்கு மிக முக்கியமா என்ன தேவைன்ற விஷயத்தை அப்ப இங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்க போறோம்.
எனது பெயர் சிவதர்சன் டொரிஞ்சனா. எனக்கு 5 பிள்ளைகள். நான் வந்து சின்ன வீட்டில் வசித்து வரேன். வெள்ளப்பெருக்கால இதுக்குள்ள 10-12 குடும்பங்கள் இருக்கிறோம். எல்லாரும் வந்து சின்ன சின்ன வீட்டில் அட்லீஸ்ட் இருக்கிறது வந்து 5-6 குடும்பம் சின்ன வீடுகளில் இருக்கிறோம். அப்போ தண்ணிகள் வந்து எங்களுக்கு ஜிஎஸ் மூலமாக கொண்டு வந்து இந்த ஸ்கூலில் ஒதுக்கப்பட்டது. நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ வந்து சாப்பாட்டுக்கு வந்து பானைகள் அது இது எங்களுக்கு தரீனம். எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வீடு இல்லை. எனக்கு வந்து 4 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் சின்ன பிள்ளை 5 மாதம் பிறந்து. சரி, அந்த வெள்ள புங்குடுதீவு நாலாம் பட்டறை எங்களோட இடத்துக்குள்ள வந்து தண்ணி கூடுதலாக இருக்குது.
நீங்க புங்குடுதீவுல எந்த இடத்துல இருக்கிறீங்க? அதாச்சும்
அந்த ரோட்டுகளுக்கு எப்படியும் இந்த மண்ணுகள் அடித்து அதை செய்வோம். அடுத்து எங்களோட வளவுகளுக்கு ஃபுல்லாக தண்ணி வீட்டுக்கே ஏறிட்டுது. என்ன செய்யறதுன்னு சரி வந்திருக்கிறோம். அவங்களோட ஒத்தாசையோட நாங்கள் அவங்கள சொல்ல கேட்க வேணும். எந்த நேரம் சண்டை பிடிச்சி ஒன்றுமே வராது. அன்பால் தான் நிறைய கேட்டு வேண்ட முடியும்ன்றதுக்காக நான் ஒரு அங்கே இடத்துல சில பேர் வர இல்லை. இந்த வீடு இல்லை, எங்களுக்கு வீடு இல்லை, இப்படி வந்துட்டு சாமானம் தாரீங்கன்னுட்டு சில பேர் இருக்கிறேன். இந்த பிள்ளைகள் குளிர் குடிக்க கூடாதுன்றதுக்காக நான் வந்திருக்கிறேன். அப்படி 7-8 குடும்பங்கள் வந்திருக்கிறோம்.
சரி, இந்த வெள்ளப்பெருக்கால இந்த மக்கள் எப்படி எந்த அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அது ஒரு சொல்லுங்க.
பிள்ளைகளோட வந்திருக்கோம். சரியான கஷ்டப்பட்டு இருக்குதல். எங்களுக்கு நுழம்பு விலை, எங்களுக்கு சாப்பாடுகள், சாப்பாடு உபகரணங்கள், நுழம்பு விலைகள், பெட்ஷீட்டுகள், குளிர், சரியான குளிர், ஜன்னலால் காற்று முதல்ல பெட்ஷீட்டுகள், அந்த சின்ன சின்ன உதவி சாமான்கள் தந்து எங்களுக்கு சந்தோஷப்படுத்துமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
சாப்பாடு
சரி, இதுல எத்தனை குடும்பங்கள் இருக்கிறீங்க?
நாங்கள் இதுக்குள்ள வந்து 13 குடும்பம். இன்றைக்கு 2 குடும்பம் வந்தது, 13 குடும்பம் இருக்கிறோம் இந்த ஸ்கூல்ல.
ம். ஸ்ரீ சித்தி விநாயகர் வித்தியாலயம்.
சித்தி விநாயகர் வித்தியாலயம், மகா வித்தியாலயம்.
ம்.
சித்தி விநாயகர்
அப்ப எல்லாருமே வந்து 4ஆம் வட்டாரத்தை சேர்ந்தாங்களா?
ஆறாம் பட்டாயத்தில்.
J33ல இருந்து 7 குடும்பம். அடுத்தது 5ஆம் பட்டாயிரம் அவியம் வந்து 33ஓட சம்மந்தப்பட்ட அதுல இன்றைய 2 குடும்பம். அடுத்து J27 இன்றைய காலம் வந்தது. அது 4-5 நாளாக வீடுலேயே இருந்தவங்க பனை மரம் எல்லாம் விழுந்து வீடு சேதம் அடைஞ்சிட்டு சில நேரம் காற்று புயல்னு சொன்னோன்னா அவள் பயத்தில் இன்றைய தான் வந்து விடிய ஸ்கூலில் வந்தவ. அவள் வந்து J27. அவள் வந்து ஒரு இடம் ஜிஎஸ்க்கும் போன் எடுக்க அவட நம்பர் இல்லை, பெரிய போனும் இல்லை. ஆனபடினால இங்கே வந்து எங்களோட இருக்க இப்போ ஜிஎஸ் கதைச்சாச்சு சரி வந்து இருக்க சொல்லியிருக்கிறா. அவன் இல்லாமல் 13 குடும்பம், 12 13 குடும்பம் இருக்கிறோம். இருக்கு.
புலம்பெயர்ந்து வாழ்ற உறவுகள் இந்த மக்களுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கணும். இருந்த போதிலும் இந்த மக்களுக்குரிய சில வாழ்வாதார உதவிகளை அல்லது இந்த மக்கள் குறிப்பாக ஒரு பெண்மணி, ஒரு குடும்ப பெண் சொல்லியிருந்தா தன்னுடைய வீடு வசதி இல்லைன்னு சொல்லி, இந்த வீடு வசதி இல்லாத காரணத்தால 4 குழந்தைகளோட சரியான கஷ்டப்படுறோம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். நிச்சயமாக இந்த விஷயத்தை நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அவர்களோட உறவினர்கள் அல்லது புலம்பெயர் தேசங்கள்ல உள்ளவர்கள், குறிப்பாக இந்த புங்குடுதீவு மண்ணை சேர்ந்தவர்கள் ஏராளமானவர்கள் வசதி படைத்தவர்களாகவும் அதே போன்று வியாபாரிகளாகவும் தொழிலதிபர்களாகவும் இப்படி பலதரப்பட்ட வகையிலே இருக்கிறார்கள். நிச்சயமாக இது போன்ற இப்படி கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவையால முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயம் உண்மையாக இருக்குமாக இருந்தால் நேரடியாக அந்த இடத்துக்கு போய் பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட ஆட்களோட தொடர்பு கொண்டு அல்லது அவர்களுடைய உறவினர் யாராவது அவர்களுக்கு அனுப்பி இதுக்குரிய நியாயமான பரிகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டியது உண்மையில மனிதாபிமானம் கொண்ட ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒரு பண்பாகவும் அது உயரிய நோக்கமாகவும் இருக்கும். அதே நேரத்துல அவை வந்து நிச்சயமாக அந்த மக்களுக்கு, அதை வாழ்வை இழந்த அல்லது வறிய நிலைமையில வாழ்கிற மக்களுக்கு அவை செய்கின்ற ஒரு மகத்தான பணியாக இருக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதே போன்று அப்ப நாங்கள் வந்து தீவுப்பகுதியில வந்து புங்குடுதீவுல மட்டுமில்லை, பல இடங்கள்ல ஊர்காவற்றுறை பிரதேசத்துல பல இடங்கள்ல இடம்பெயர்ந்திருக்கணும். அதே போன்று யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள்ல இடம்பெயர்ந்திருக்கணும். குறிப்பாக வந்து நல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய கந்தர் மடம் பகுதி, அரசடி பகுதி, இப்படி நிறைய இடங்கள்ல ஒட்டுமொத்தமாக இலங்கையில பல இடங்கள்ல மக்கள் இடம்பெயர்ந்து இருந்தாலும் கூடவே யாழ்ப்பாணத்திலையும் இந்த நிலைமை மிக மோசமாக காணப்படுது.
இங்க பிள்ளை தம்பி வந்துட்டு போறது நான் பாஞ்சோன்னு மறந்துட்டேன். யாராவது
பாப்பினம் ரோட்டை போட்டு தாரோம், வீட்டை கட்டி வீட்டு திட்டம் தாரோம் என்று சொல்லிட்டு போயினமே தவிர இது வரைக்கும் எவருமே வந்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. இந்த கிராமம் இப்போ எனக்கு தெரியக்கூடியதாக ஒரு 50 வருஷமாக இப்படி தான் கிடக்கு. அவ்வளோதான்.
சரி, அப்ப என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
என்ன இந்த கிராமங்களை ஒரு அளவு சுற்றி அடித்து அந்த வீட்டு திட்டங்கள் அதுகள் இதுகள் இந்த ரோட்டுகள் அதுகள் இருக்கா துப்புராகி கொடுத்தா நல்ல நினைக்கிறோம், அவ்வளோதான்.
வெள்ளப்பெருக்கு வந்து தண்ணி துண்டா இருக்குது, இருக்கவே இயலாது. வீட்டுக்குள்ள வீடுகளுக்கு போயிட்டு வீட்டுக்கு தண்ணி போயிட்டு சும்மா கசிஞ்சு வந்தாலும் துடைச்சி போட்டு அட்லீஸ்ட் வந்து ஏதாவது போட்டுக்கிட்டாவது பிள்ளைகளை வச்சிருக்கலாம்.
வீடுகளுக்கு தண்ணி போச்சு. பிள்ளைகளை கிடத்தில சமைக்க இயலாது.
தண்ணின்னா என்னண்டு ஃபுல்லாக அப்படியே வெளியால நிற்கிற தண்ணி உள்ளுக்கு வந்து அப்படியே அலை மோதுது. ஆனபடினால தான் நாங்கள் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம்.
அப்ப நான் இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிற நேரத்துல கூட மழை துமிச்சு கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் காற்று வந்து பலமாக வீசி இருக்குது. சமூக வலைத்தளங்கள் ஊடாக அல்லது ஊடகங்கள் ஊடாக கூட இந்த செய்திகள் பரப்பப்படவிருக்கிறது, கடுமையான காற்று வீசக்கூடும் சொல்லி. அந்த நிலையில மக்கள் நிச்சயமாக மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் புலம்பெயர் தேசங்கள்ல வாழ்கிற சில உதவிகள் அந்த மக்களுக்குரிய உலர் உணவுகளை அல்லது சமைத்த உணவுகளை இப்படியெல்லாம் வழங்கி கொண்டிருக்கணும். இதுவும் நிச்சயமாக வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இப்படியான மனிதாபிமானம் கொண்ட நல்ல உள்ளங்கள் இப்படியான பணியை செய்வதனூடாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயமாக அவர்கள் செய்கிற ஒரு பரிகாரமாக கூட இதை நாங்கள் நிச்சயமாக பார்க்கிறோம். இருந்த போதிலும் இந்த மக்களின் இப்படியான இடப்பெயர்வுகள் இனி இடம் பெறாத மாதிரி பார்க்க வேண்டிய பொறுப்பு சமூகம் சார்ந்த அல்லது சமூக அக்கறை சார்ந்த எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு உன்னத பணியும் பொறுப்பும் என்று நிச்சயமாக நான் கருத வேண்டி இருக்கிறது. அதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இருந்த போதும் தொடர்ந்தும் இன்னும் பல விஷயங்களை, எங்களோட மக்கள் படுற துன்ப துயரங்களை, எங்கள் மக்களின் அவலங்களை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக எங்களுடைய அக்கினி யூடியூப் சேனலூடாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நிச்சயமாக இது உண்மையாகவும் நேர்மையாகவும் உள்ளதை உள்ளபடி சொல்கின்ற ஒரு சமூக ஊடகமாக தொடர்ந்தும் பயணிக்கும் என்பதை நிச்சயமாக நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அண்ணன் போடுறா விட்டா கொடுத்துக்கிடுவோம், மேனேஜர் கொடுத்துக்கிடுவோம்.
நன்றி, வணக்கம்.